ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களை நடிப்புல சாமானியன் அப்படின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிட்டு செம பட்டையை கிளப்பிட்டு இருக்குதுங்க. ஸோ கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு, அதுவும் தனி ஹீரோவா கொடுத்துருக்காரு. ஸோ அவரை பத்தின ஒரு சில விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில் 70 வயதுல தனி ஹீரோவா நடிச்சவங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணே பேர் தாங்க. ஒன்று வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரெண்டு வந்து உலகநாயகன் கமலஹாசன், மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நாயகன் ராமராஜன். இன்னைக்கு முன்னணி நடிகர்களா இருக்கிற எல்லா நடிகரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நான் வந்து தமிழ் சினிமாவில் பெரிய நடிகர் ஆகணும் தான் சினிமாவுக்கு வந்தேன், பெரிய நட்சத்திரமாக தான் சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அப்படி ஆகணும்னு வரலைங்க, ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்தாரு. ஸோ இவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னா பெரிய வேலைலாம் இல்லைங்க. தேட்டர்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் கிழிச்சு கொடுக்குற வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் தேட்டர்ல ஆப்ரேட்டர் வேலை பார்த்தாரு. தேட்டர்ல என்னென்ன வேலை பார்க்க முடியுமோ ஒரு சினிமா தேட்டர்ல அந்த கிராமத்துல மதுரையில இருக்கக்கூடிய மேலூர்ல அந்த டென்ட் கொட்டாயில என்னென்ன வேலை செய்ய முடியும் எல்லா வேலையும் செஞ்சவர் இவரு. ஸோ அந்த ஒரு விஷயத்துல சினிமாவால ஈர்க்கப்பட்டு சினிமா துறைக்கு 1980ல தமிழ் சினிமாவுக்கு உள்ள நுழைஞ்சாரு. என்னவா நுழைஞ்சாரு? தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனத்துல டீ காஃபி வாங்கிட்டு வர ஒரு ஆபீஸ் பாயா நுழையிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இயக்குனர் ராமநாராயணன் இவர் அடிக்கடிக்கு சந்திக்கிறாரு. ஸோ இவருக்கு சினிமா மேல இருக்கிற ஆர்வத்தை நம்ம ராமராஜன் அவர்கள் சொல்லவே இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய திரைப்படங்கள்ல உதவி இயக்குனரா சேர்த்துக்கிறாரு. ஸோ 1980ல இருந்து 85 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் இயக்குனர் ராமநாராயணன் அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உதவி இயக்குனரா வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. 1981ல இருந்து 84 வரைக்கும் உதவி இயக்குனரா பணிபுரிஞ்ச நம்ம ராமராஜன் அவர்கள் 85ஆம் ஆண்டு ஒரு திரைப்படத்தை வந்து இயக்குறாருங்க. அந்த படத்துக்கு கதாநாயகன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் பாண்டியன் அவர்கள். படத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்கேத்த பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷமே 1986ஆம் ஆண்டு நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படின்ற திரைப்படத்துல நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் முதன் முதலா கதாநாயகனா அறிமுகமாகிறார். அதுக்கப்புறம் 1987ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊரு பாட்டுக்காரன் அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா இயக்குனர் கங்கை அமரன் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படத்தை நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு கொடுக்குறாரு. வழக்கமா இப்ப நம்ம கலர் சட்டை அப்படின்னு சொன்னோம்னா யாரை சொல்லுவோம்? மக்கள் நாயகன் ராமராஜன் சார் அவர் சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா இந்த எங்க ஊர் பாட்டுக்காரன் திரைப்படத்துல பாதி திரைப்படத்துல சத்தே இல்லாம நடிக்க வச்சாருங்க கங்கை அமரன். 10 திரைப்படத்துக்கு அப்புறம் டிபி கஜேந்திரன் அவர்கள் இயக்கத்துல எங்க ஊரு காவல்காரன் அப்படின்ற திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராமராஜன் அவர்களுக்கு மக்கள் நாயகன் அப்படின்ற ஒரு பட்டத்தை டைட்டிலா போடுறாரு இயக்குனர் டிபி கஜேந்திரன் அவர்கள். தொடர்ந்து தமிழ் சினிமாவில ஒரு நல்ல ஹிட் திரைப்படங்களை கொடுத்துட்டு வந்த நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு இண்டஸ்ட்ரியே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு, தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் திரைப்படம், ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவின்னு வந்து பாத்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு வெளிவந்த கரகாட்டக்காரன் திரைப்படம். ஸோ தமிழ் சினிமாவில் நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் கதாநாயகனா கொடிகட்டி பறந்த காலம்னு வந்து பாத்தீங்கன்னா 1986, 87, 88, 89 இந்த 4 வருடத்திலே வந்து பாத்தீங்கன்னா யாருமே செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கதாநாயகருக்கும் வரக்கூடியாத ஒரு மிகப்பெரிய மோசமான நிலையை வந்து நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் சந்திச்சாருன்னே சொல்லாங்க. 1990க்கு அப்புறம் நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் தொடர்ந்து தோல்வி படங்களே கொடுத்ததுனால நம்ம தமிழ் சினிமா விட்டு காணாம போயிட்டாருன்னே சொல்லாங்க. இது காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இவரோட திரைப்படங்கள்லாம் ஒரே மாதிரி கதைக்களம் தேர்வு, ஒரே மாதிரி கிராமத்தை சார்ந்த கதைக்களங்களா இருக்கும், ஒரே மாதிரி பாலிசியில போறது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராமராஜனை வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரியே இருந்ததுனால ஜனங்களுக்கு வந்து திகட்டி போச்சுன்னே சொல்லாங்க. அதுவும் இல்லாம எல்லா திரைப்படங்களும் ஒரு நல்ல கதைக்களமா அமையாம போயிட்டதுனால இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி திரைப்பட நடிகரா மாறிட்டாருன்னே சொல்லலாம். தொடர்ந்து தோல்வி திரைப்படங்களை கொடுத்திருந்த நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் அடுத்ததா என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா அரசியல்ல வந்து வெற்றி காணலாம் அப்படின்னு ஏடிஎம்கே கட்சியில வந்து போய் சேர்றாருங்க. அதாவது அஇஅதிமுக கட்சியில போய் சேர்றாரு. இவர் போன உடனே நம்ம புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா மேடம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா இவருக்கு வந்து 1998ஆம் ஆண்டு நடந்த எம்பி எலெக்ஷன்ல திருச்செந்தூர் தொகுதியில வந்து எம்பி சீட் கொடுக்குறாங்க. அதுல இவர் ஜெயிச்சு வெற்றியும் பெறாருங்க. ஆனா அந்த வெற்றி கூட வந்து பாத்தீங்கன்னா நிலையானதா இல்லைன்னே சொல்ல முடியுங்க. கிட்டத்தட்ட 13 மாசம் தான் அவர் எம்பியா இருந்தாரு. அதுக்குள்ள அந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆட்சி கலைக்கப்பட்டது. ஸோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்பி பதவியை வந்து இழக்க வேண்டியதாகி போச்சு. ஸோ சினிமாவிலையும் சரி அரசியலும் சரி இவர் மிகப்பெரிய ஒரு தோல்வி அமைஞ்சதுன்னே சொல்லாங்க. சினிமா அரசியல் இது ரெண்டுமே இவருக்கு தோல்வி அமைஞ்சது. சரி, அட்லீஸ்ட் இவரோட குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கையாச்சும் நல்லா அமைஞ்சிருக்கான்னு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சதுன்னே சொல்லாங்க. 2000ல வந்து பாத்தீங்கன்னா இவரோட மனைவி நளினி அவர்கள் இவர்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டாங்க. கடைசியா 2001ல வந்து பாத்தீங்கன்னா சீறி வரும் காளை அப்படின்னு ஒரு தமிழ் திரைப்படத்தில் நடிச்ச நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் தொடர்ந்து ஒரு 11 வருஷம் கேப் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் சினிமாவில இவரா எந்த திரைப்படத்திலும் நடிக்கல. அதுக்கப்புறம் 2012ல வந்து பாத்தீங்கன்னா மேதை அப்படின்னு ஒரு திரைப்படத்துல கதாநாயகனா நடிக்கிறாருங்க. 2001 சீறி வரும் காளை திரைப்படத்துக்கு அப்புறம் திரும்பவும் நம்ம சினிமாவில தமிழ்ல ஹீரோவா நடிக்கணும், நாமளே அந்த திரைப்படத்தை இயக்கணும் அப்படின்னு நல்லா ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு பக்கம் அதிமுக கட்சியில கட்சி பணிகளை தொடர்ந்தாலும் சினிமா பணிகளை இவர் தொடர்ந்துட்டு இருக்கிற நேரத்துல இவருக்கு என்ன ஒரு சிக்கல் வந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய கார் ஆக்சிடென்ட் நடக்குதுங்க. அந்த கார் ஆக்சிடென்ட்ல இவர் உயிர் பிழைச்சு வந்தாருன்னே சொல்லாங்க. இவர் வந்து தோல்வி அடைஞ்ச காலகட்டத்திலயும் சரி, எந்திரிச்சு நடக்க முடியாத அந்த காலகட்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட தொண்டர்களும் அதிமுகவுல கட்சியில மிகப்பெரிய பதவி வகித்த எம்பி எம்எல்ஏ எல்லாம் வந்து இவருக்கு உதவி செஞ்சிருக்கிறதா நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காருங்க. ஸோ அந்த 2012ல வெளிவந்த இந்த மேதை திரைப்படத்துக்கு அப்புறம் இவர் சினிமா நடிக்கிறதே விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் வந்து இவர்கிட்ட ஒரு கேரக்டர் ரோல்ல நடிங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ரோல்ல நடிங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் கூட நான் நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன், வேற எந்த கதாபாத்திரத்திலையும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கையோட ஒரு பிடிவாதத்தோட வந்து பாத்தீங்கன்னா எந்த திரைப்படத்திலையும் இவர் நடிக்காம விட்டுட்டாருங்க. கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு அப்புறம் சாமானியன் அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் ஒரு கம்பேக் கொடுத்திருக்காருங்க. இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவும் இவருக்கு ஆரம்பத்துல இந்த திரைப்படமும் ஒரு முயற்சியை தோல்வியா அமைஞ்சுன்னே சொல்லாங்க. 2019 கதை சொல்லி ஓகே ஆயிட்டு தயாரிப்பாளர் இந்த படத்துக்கு இந்த கதைக்கு ராமராஜன் நடிக்க வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு 2020ல படம் ஷூட்டிங் போறப்ப என்னாச்சுன்னா கொரோனா வந்து லாக்டவுன் போட்டாங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா 2000லேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டியது. இவரோட துரதிர்ஷ்டமான நேரமோ என்னவோ அதுவும் இவருக்கு தோல்வியை முடிஞ்சதுங்க. ஸோ 2020ல வந்து பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் தடைபட்டு திரும்பவும் 2023ல இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சு இப்போ வெற்றிகரமா இந்த சாமானியன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் ஒரு சாதாரண சாமானியனா இந்த திரைப்பட உலகத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமா சாதனைகளை செஞ்சு திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண சாமானியனாவே வாழ்ந்துட்டாருங்க. இப்போ திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா நான் சாமானியன்ல திரும்பவும் நான் ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா நின்னு காட்டுவேன் அப்படின்னு தன்னுடைய 70 வயசுல தன்னோட மூணாவது இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம் இந்த சாமானியன் திரைப்படத்தின் மூலியமா. ஸோ நம்ம எல்லாரும் ரசிச்ச நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் இந்த சாமானியன் திரைப்படத்தின் மூலியமா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரை கொடுத்து திரும்பவும் தமிழ் இண்டஸ்ட்ரியில கரகாட்டக்காரன் திரைப்படம் எப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஹிட்டா வந்ததோ அதே போல இந்த சாமானியன் திரைப்படமும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டா வந்து இண்டஸ்ட்ரியை திரும்பவும் நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் வலம் வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னு அவரோட சேர்ந்து நாமளும் கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நன்றி.